Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 90வது பாடல். இதில் பல பாடல்களுடைய பதிவு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம குறிப்பாக பார்க்க போகிறது 90வது பதிவு. இது கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னும் பொழுது அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய இந்த 90வது பாடலை எந்த அம்பாலை நினச்சி நம்ம பாடும் பொழுது கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும் அப்படின்றது இருக்குது. அதனால இந்த அபிராமி அந்தாதியில் மொத்தமாக 100 பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அத்தனை பாடல்கள் இருக்குது. ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு ஒரு பலன். நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வந்து தினமும் வந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். இதில் வந்து குறிப்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 90வது பாடல். அது என்ன பாடல்னு இப்போ பார்ப்போம். தாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை, விண்மேவு புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கு மெல்லியலே அப்படின்றது தான் இந்த பாடல். மிக எளிமையான பாடல். இதுடைய அர்த்தத்தை நம்ம இப்போ பார்ப்போம். அபிராமி தாயே, இந்த உலகத்துல இனி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற ஒரு எந்த ஒரு பொருளுமே கிடையாது. ஏன்னா என்னுடைய உள்ள தாமரையில உன்னுடைய பழைய உறைவிடமாக நீ இருந்து ஏற்கனவே இருந்துட்டு இருந்திலையே, அந்த இடத்துல நீ மறுபடியும் வந்து அமர்ந்துட்ட. அதனால இந்த உலகத்துல பிறந்தும் இறந்தும் வருந்தாம நான் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அனைத்து விதமான செல்வங்களையும் அனைத்து விதமான ஆசீர்வாதங்களையும் நீ எனக்கு கொடுப்பா. ஏன்னா பாற்கடல்ல இருந்து தோன்றிய அமிர்தத்தை திருமால் வந்து தேவர்களுக்கு கொடுக்கும் பொழுது முதல்ல இருந்து வந்து நீ வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நீ வந்து நின்ன. அதே மாதிரி எனக்கு இனி எந்த ஒரு குறையும் இருக்காது, ஏன்னா நீ என்ன முன்னாடி வந்து நின்னுட்ட அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடலில் அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு. இதை வந்து முன்னியமாக நீங்கள் வந்து முன்னிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.